இருந்து உங்கள் வீட்டில் ஆண் பிள்ளைகள் படித்தாலும் உயர்கல்வி படிப்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டத்திலே வழங்குவர் தான் நம்முடைய தளபதி. இது போல பல எண்ணற்ற திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்திட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறப் போகின்ற பொது தேர்தலிற்கு ஒரு முன்னோட்டமாக இந்த விக்கிரவாண்டி தேர்தல் இருக்க இருந்திட வேண்டும். அதனால் இந்த வெற்றி சாதாரணமாக வெற்றியாக இல்லாமல் ஒரு சரித்திர வெற்றியாக ஒரு லட்சம் வாக்குகளுக்கு அதிகமாக பெற்று வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்டு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அதே போல பகண்டைப்பாளையம் ஆர் ஜெகதீசன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், அன்னியூர் சிவாவின் சின்னம். நன்றி, வணக்கம்.
அடுத்த பயணம் செல்வராயன்பட்டு.
இடத்திலே அதிகமாக நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நான் நேற்று ஒவ்வொரு அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கினை தருவோம் என்கிற உத்தரவாதத்தை தந்திருக்கிறார்கள். இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாற்றுக் கட்சியினர் கூட நாங்கள் கலைஞருடைய மகன் தலைவர் பெயரை நான் இழுத்ததில்லை, அவர் பெயரை சொல்லி ஸ்டாலின் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார், அவருக்கு நாங்கள் வாக்குகளை தருவோம் என்று பெண்கள் என்னிடத்திலே உத்தரவாதத்தை தந்தார்கள். இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்றால், தாய்மார்கள் ஒரு சில பேர் என்னுடைய தலையிலே அடித்து கூட உண்மையை சொன்னார்கள். ஆயிரம் ரூபாயை வாங்கிவிட்டு நாங்கள் வேறு யாருக்கும் வாக்குகளை த- தயாராக இல்லை, உதயசூரியனுக்குத்தான் எங்களுடைய வாக்கு, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், சென்று வாருங்கள் என்று எங்களை வழியனுப்பினார்கள். அந்த உணர்வோடு உங்கள் அத்தனை பேருடைய வார்த்தைகளை நம்பி அன்பிற்குரிய தம்பி அன்னியூர் சிவா அவர்கள் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி உறுதி. அதற்கு இங்கு வந்திருக்கிற அத்தனை தாய்மார்களும் சாட்சி என்று கூறி வருகை தந்திருக்கிற என்னோடு களப்பணியாற்றி கொண்டிருக்கிற அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்தையும் சொல்லி.